நேற்று வீடியோவில் வந்து செல்வி அவர்கள் வந்து ஸ்ரீமதியை வந்து புதைக்காமல் இருந்திருக்கணும், அவளை வந்து ஐஸ் பெட்டியில் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்திருக்காரு. நம்மெல்லாம் நிறைய நியூஸ்லாம் பார்த்தோம் இல்லையா? பார்த்துருப்போம். என்ன பார்த்துருப்போம்? பொண்டாட்டி இறந்துட்டா பொண்டாட்டியோடையே அந்த பொணத்தோடையே ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் புருஷன் தான் அப்படின்னு பார்த்துருப்போம். அதே மாதிரி பொண்டாட்டி வந்து புருஷனோட டெட் பாடியோடு இருந்தாங்கன்னு சொல்லி இங்கே நம்ம ஊர்லேயே தமிழ்நாட்டிலேயே நடந்திருக்கு இந்த கேஸ்லாம். அப்புறம் என்னடா அதுன்னு போய் பார்த்தா அப்புறம் அது போலீ அது ஆக்சுவலி போலீஸ் கேஸ் தானே. அப்புறம் அவங்கள கொண்டு போய் மனநல மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போவாங்க. இந்த மாதிரி கேஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஓகே, இப்போ செல்வி அவர்களும் இந்த மாதிரி ஒரு காமெடி பண்ணாங்க செல்வி அவர்கள் அப்படின்னா கண்டிப்பாக அவரையும் மனநல மருத்துவமனைக்கு கண்டிப்பாக கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இன்னொரு விஷயம், ஏற்கனவே கோர்ட் வந்து செம்ம ஸ்ட்ரிக்டாக பேசியிருந்தது. இந்த அம்மா வந்து அந்த பொண்ணோட பணத்தை நான் வாங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மார்ச்சுரிலேயே கிடக்கட்டுன்ற மாதிரி தான் இந்த அம்மா வந்து இன்டென்ஷன். அந்த அமைச்சர் வீடியோலேயே பார்ப்போம், எவ்வளோ நாள் ஆனாலும் அந்த பணம் வந்து பிரேதம்னு சொல்லுவார். ஸ்ரீமதியோட டெட் பாடியை வந்து பிரேதம்னு சொல்லுவார். அந்த பிரேதத்தை நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அதுவும் ஐஸ் கட்டியில் தான் இருந்திருக்கு மார்ச்சரியில். அந்த பொண்ணுடைய டெட் பாடி மார்ச்சரியில் டே அந்த ஐஸ் கட்டி இது இதில் தான் போட்டிருந்தாங்க அந்த பொண்ணை. இவ்வளோ கொடூரமான எந்த அம்மாவுக்கும் வந்து பொண்ணை பார்க்கணும், முகத்தை பார்க்கணும், அந்த பொண்ணு எப்படி செத்து இருந்தாலும் சரி அந்த பொண்ணோட முகத்தை பார்க்கணும், கடைசியாக பார்க்கணுன்ற ஒரு ஃபீல் இருக்கும். இந்த அம்மா வந்து மார்ச்சரியிலேயே கிடக்கட்டும் நான் வாங்க மாட்டேன்னு சொன்ன ஒரே அம்மா வந்து செல்வி அவர்கள் தான். பொண்ணு டெட் பாடி வேண்டாமா, ஆனால் அந்த பொண்ணோட தங்க நகைகள் வேணுமாம், அவள் அணிந்திருந்த தங்க நகைகள் வேண்டுமாம். அப்புறம் வந்து அவளுடைய என்ன கேட்டாங்க, ஆ அரசு வேலை கேட்டாங்க. அப்புறம் பல பல கோடி பணம் வேணும் இப்படியெல்லாம் கேட்டாங்க. ஆனால் அந்த பொண்ணோட டெட் பாடி மட்டும் வேணான்னு சொன்னவர் தான் செல்வி அவர்கள். சரி செல்வி அவர்களே, இப்போ கூட ஒன்றும் குறைச்சல் இல்லை. அந்த பொண்ணுடைய டெட் பாடி வந்து அந்த நீங்கள் புதைச்சி தான் வச்சுருக்கீங்க மணிமண்டபத்தில். அந்த மணிமண்டபத்தை இடுக்கி இடிங்க, ஃபஸ்ட்டு இடித்து தோண்டுங்க. தோண்டினீங்கன்னா ஸ்ரீமதியோட எலும்புகள் அங்கே இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை கூட ஐஸ் கட்டியில் கூட வைக்க வேணாம், எலும்பு கொடுக்க ஐஸ் கட்டி தேவையில்லை. சும்மா ஒரு கண்ணாடி டப்பாவில் எடுத்து அந்த பொண்ணுடைய இதை வச்சு உங்கள் வீட்லேயே நீங்கள் வச்சுக்கோங்க. உண்மையாக சொல்கிறேன், அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷப்படுவா, பரவாயில்ல நம்மளை இப்பயாவது எடுத்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சேர்த்துக்கிட்டாங்கன்னு ஸ்ரீமதி ரொம்ப சந்தோஷப்படுவா. அந்த பொண்ணு வீட்லேயே இருக்கக்கூடாது, வெளியில் எங்கேயாவது ஓடி போய் அவள் எங்கே வேணாலும் செத்து போட்டுன்னு சொல்லி தானே நீங்கள் ஸ்கூல் ஹாஸ்டலில் அந்த பொண்ணை சேர்த்து விட்டீங்க. ம் இப்போ கூட ஒன்றும் குறைச்சல் இல்லை. அந்த பொண்ணோட எலும்பு கூட எடுத்து நீங்கள் வீட்டிலேயே வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன கோர்ட்டு ஜட்ஜு வருவார், வந்துட்டு மேஜிஸ்ட்ரேட் வருவாங்க, வந்து பலார்னு நாலு அறை விட்டு இந்த மாதிரிலாம் நீ பண்ணுறியேன்னு சொல்லிட்டு அவரே வந்து புதைக்கிறதுக்கு ஆர்டர் பண்ணிவிட்டு போயிடுவார். அவ்வளோதான். உங்களை வந்து மனநல மருத்துவமனையில் சேர்த்துருவாங்க.
நீங்கள் ஏற்கனவே அப்படி தானே இருக்கீங்க, எல்லாரையும் தூண்டி விட்டுட்டு உட்காந்துருக்கீங்கல்ல. உங்களுடைய குணம் வந்து ஒரு மனவியாதி, நார்சிசம் தான் அது. நீங்கள் வந்து அடுத்தவங்களை வந்து எவ்வளோ அவதூறு கிளப்பணுமோ அவ்வளோ அவதூறு கிளப்புறாள். நீங்கள் ஒருத்தரை விட்டுருக்கீங்களா? உங்களுக்கு எதிராக யாராவது பெண் பேசிவிட்டால் அவள் விபச்சாரி, பையன் ஆம்பளை பேசிட்டா உடனே அவன் வந்து புரோக்கர், இல்லை வந்து பொண்ணுங்களை வச்சு பிஸ்னஸ் செய்கிறவன், இல்லை ரேபிஸ்ட்டு, இப்படி தான் உங்களுக்கு வந்து அவங்களுக்கு பேர் வச்சுருக்கீங்க. உங்களை எதிர்க்கு எதிர்ப்பவர்கள் எல்லோரும் வந்து விபச்சாரிகள், விபச்சாரம் செய்பவர்கள், கூட்டி கொடுப்பவர்கள், இப்படி தான் உங்களுக்கு. ஓகே, அதுவே அதுவே ஒரு மனவியாதி தான். அடுத்தவர்களை இவ்வளோ கேவலமாக நீங்கள் பேசுகிறீங்கன்னா, அந்த டீச்சர்களெல்லாம் விட்டு வச்சிங்களா? அந்த பொண்ணுக்கு ஸ்ரீமதிக்கு இவ்வளோ நாள் பாடம் நடத்தின டீச்சர்ஸ் தானே கிருத்திகா, ஹரிப்ரியா. ஆ பதினோராம் கிளாஸு பன்னெண்டாம் கிளாஸ் அந்த பொண்ணு சாகிற வரைக்கும் அந்த டீச்சர்ஸ்லாம் நல்லவங்களாக இருந்திருக்காங்க. அந்த பொண்ணு இறந்ததுக்கப்புறம் அவங்கெல்லாம் விபச்சாரிகளா, கூட்டி கொடுப்பவர்களா? அந்த பொண்ணு கை ரெண்டு கை ரெண்டு பேர் பிடிச்சிக்கிட்டாங்க, காலை ரெண்டு பேர் பிடிச்சிக்கிட்டாங்க, இந்த மாதிரிலாம் கேவலமான கதை சொன்னது யார்? நீங்கள் தானே. ஆ அந்த பொண்ணை பத்து பேர் இருக்கிற ரூமில் விட்டாங்க. இதெல்லாம் ஒரு மன வியாதிக்கான அறிகுறிகள் தான். அதே மாதிரி அந்த பொண்ணு செத்ததை பற்றி கூட கவலைப்படாமல் ஒரு ஏக்கர் சாரி ரெண்டு ஏக்கர் லேண்டெல்லாம் வாங்கியிருக்கீங்க. அம் அமைச்சரிடம் பணம் கேட்டீங்க, அரசு வேலை கேட்டீங்க, ஸ்கூல் கிட்ட பேரம் பேசுனீங்க. பேரம் படியலை அப்படின்னோடனே அடுத்த நாளே பல பல கோடி வேணும், ஸ்கூல் வந்து சம்பாதிச்சுக்கும், ஆனால் ஸ்கூல் கிட்டேருந்து எனக்கு பல பல கோடி சொத்து வேணும்னு கேட்டது நீங்கள் தானே? இல்லை அதை வந்து யாராவது டப்பிங் பண்ணி வேறு உங்களை மாதிரியே யாராவது பேச வச்சுட்டாங்களா அந்த வீடியோவில்? நீங்கள் தானே பேசுனீங்க, உங்கள் ஒரிஜினல் வீடியோ தானே அது? ம் வீடியோலேயே மாட்டியிருக்கீங்க. நீங்கள் எவ்வளோ கேவலமானவங்க, நீங்கள் சொன்னது தான் அது. அப்போ வீ எதுவுமே காமிக்காமல் ப்ரூஃபே காமிக்காமல் நீங்கள் பேசுனீங்கன்னு சொன்னால் கூட ஓகே, இவர்கள் வந்து என் மீது வீண் பழி போடுகிறார்கள் நீங்கள் சொல்லிக்கலாம். எல்லா வீடியோ ப்ரூஃபு, நீங்கள் பேசுனது எல்லா ப்ரூஃபும் இருக்குது. ம் ஒரு யூடியூப் சேனல் உள்ள எல்லா யூடியூப் சேனல்லையும் எதையோ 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 வளரி வச்சுருக்கீங்க. ஸோ உங்களுக்கு அகெயின்ஸ்டாக பேசுறதுக்கு எங்களுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. அவ்வளோ நல்லவங்க நீங்கள். ரவிக்குமார் அவர்களிடம் நீங்கள் பேசியதே கிடையாது. என்னைக்காவது அந்த ஆள் கிட்ட ஒரு பக்கத்தில் நின்னாது பே பார்த்துருப்பீங்களா? அவரை தூரக்க நின்று இருப்பார். நீங்கள் நீங்களே சொல்லியிருக்கீங்க, சாந்தி அவர்களை தான் நீங்கள் பேசியிருக்கீங்க. ரவிக்குமார் வந்து ஓரமாக ஏதோ பஸ் டிரைவரு அந்த டிரைவரு யார் கூடயோ பேசிகிட்டு இருப்பார். அவர் இந்த பக்கமே திரும்ப மாட்டார், பேரண்ட்ஸ் பக்கமே திரும்ப மாட்டார். அவர் பாட்டுக்கு ஆம்பளைங்களோட தான் பேசிகிட்டு இருப்பார். நீங்கள் தான் சொன்னீங்க. ஆனால் அந்த பொண்ணு செத்ததுக்கப்புறம் அந்த காசு வேணும், பல பல கோடி கறக்கணுன்னொடனே உடனே அந்த ஆள் வந்து இந்த ரவிக்குமார் என்பவர் உங்களுக்கு பொம்பளை பொறுக்கி ஆகிட்டார். அப்படி தானே? அவர் தான் ரேப் பண்ணி உங்கள் பொண்ணை கொலை பண்ணாங்க. இப்படி தானே கதை சொல்லிகிட்டு இருக்கீங்க. அது பத்தாதுன்னு அந்த அவங்க அவரோட ரெண்டு பசங்களையும் விட்டு வைக்கல. ஆ அந்த ரெண்டு பசங்களும் அந்த ரவிக்குமார் அவர்களோட ரெண்டு பசங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒன் ஆர் டூ இயர்ஸ் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும் ஸ்ரீமதியோட. அவங்கெல்லாம் ரேபிஸ்டாக.
சரி, அதோட நிறுத்திங்களா? எனக்கு தெரிஞ்சு உலகத்துலேயே அப்பா ரெண்டு மகன்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பொண்ணை ரேப் பண்ணாங்கன்னா அது செல்வி சொன்ன கதையில் தான் இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி வரும். ஒன்று அப்பா கெட்டவராக இருப்பார், இல்லை பையனுங்க கெட்டவங்களா இருப்பாங்க எல்லா ஸ்டோரியிலையும். ஆனால் செல்வி சொல்லும் செல்வியும் செல்வியோட டீமும் சொல்கிற ஸ்டோரியில் வந்து அப்பா மகன்கள் எல்லாரும் ரேப் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த எதிர்கட்சி தலைவராக இருந்ததுனால இபிஎஸ் மாட்டிக்கிட்டாரு. அதுவும் சேம் கவுண்டர் ஜாதின்றதுனால அவரையும் விட்டு வைக்கல. இன்னும் எத்தனை கட்சி இவர் சீமானை நீங்கள் இன்னும் சொல்லலைன்னு நினைக்கிறேன். அண்ணாமலையை சொல்லிட்டீங்க, அண்ணாமலையும் உங்கள் ஸ்ரீமதியை ரேப் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டீங்க. வேறு யாரெல்லாம் லிஸ்ட்டில் இருக்காங்க? அமெரிக்கா ஜனபதி ஜனாதிபதியை இன்னும் நீங்கள் சொல்லலை, மோடிஜியை நீங்கள் இன்னும் சொல்லலை. ம் எத்தனை பேர் லிஸ்ட்டில் வச்சுருக்கீங்க? இதுக்கு பேரெல்லாம் மனவியாதி தான் சொல்லணும். ஸோ உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக தேவை. அந்த பொண்ணு செத்ததுக்கப்புறம் அந்த பொண்ணு செத்ததுக்காக நீங்கள் அழவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த அமைச்சர் வீடியோவில் கூட நீங்கள் கண்ணிலேருந்து தண்ணியே வரல. ம் அந்த பொண்ணு அந்த நான் நே இந்த ரெண்டு நாள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டேனே, அதில் கூட அந்த ரோட்டில் படுத்துக்கிட்டீங்களே, மயக்கம் அடித்து படுத்தா மாதிரி தானே சீன் போட்டீங்க. அப்போ கூட கண்ணை திறந்து டாயிங்கன்னு பார்த்துட்டு கேமரா பார்க்குதுன்னொடனே டாயிங்கன்னு இந்த பக்கம் கண்ணை மூடிக்கிட்டீங்க. ம் செம்ம ஆக்டிங் மிஸ்ஸஸ் செல்வி அவர்களே. உங்களை வந்து நடிப்பில் மிஞ்சறதுக்கு உலகத்தில் ஆளே கிடையாது. உலகத்துலேயே பணத்தை வச்சு சாரி பணத்தை வச்சு பணம் பறிக்கணும் அப்படின்ற சிந்தனையுள்ள ஒரே தாய் நீங்களாக தான் இருப்பீங்க. அதாவது ஒரு பொண்ணுன்னு சொல்லிக்கிறீங்க, உங்களுடைய மகள்னு சொல்லிக்கிறீங்க. உண்மையாகவே அந்த பொண்ணு உங்களுக்கு மகள் தானா? நான் அதனால தான் உங்களை சித்தி சித்தின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். எனக்கு ஏன்னா எனக்கு அவ்வளோ கோவம் வருது உங்களை பார்த்தா, அவ்வளோ கோவம் வருது. அந்த பொண்ணு செத்ததுக்கு அவ்வளோ பணம் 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 பணம்னு பிசாசு மாதிரி அலையிறீங்க அந்த பணத்து பின்னாடி. எனக்கு உங்களெல்லாம் வந்து ஸ்ரீமதிக்கு வந்து அம்மான்னு சொல்லவே எனக்கு வாயில் வரவே மாட்டேங்குது. சித்தி செல்வி இதுதான் கரெக்டு வேர்டு. நாங்கள் யாருமே உங்களை வந்து அந்த பொண்ணுக்கு அம்மான்னு நினைக்கவே இல்லை. நீங்கள் உண்மையாகவே பெற்றிருக்கலாம் அந்த பொண்ணை, எங்களுக்கு அது தெரியாது. ஏன்னா நீங்கள் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு ஒத்துழைக்காதனால நீங்கள் உண்மையாகவே அந்த பொண்ணோட அம்மாவாக எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் நீங்கள் ஒரிஜினலாகவே அந்த பொண்ணுக்கு அம்மா அம்மாவாக இருந்தால் கூட டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கே நீங்கள் ஒத்துழைச்சி ஒரு வேளை அந்த பொண்ணுக்கு நீங்கள் தான் அம்மானாலும் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். நீங்கள் சித்தி தான், எப்படி பார்த்தாலும் நீங்கள் சித்தி தான். ஏன்னா ஒரு சித்திக்கு தான் வந்து கொடுமைப்படுத்துவா. அந்த அதாவது ஃபஸ்ட்டு ஒய்ஃபோட பொண்ணை வந்து சித்தி என்பவர் தான் கொடுமைப்படுத்துவார் எல்லா கேஸ்லையும். ஆனால் நிறைய கேஸில் சித்தி என்பவர் நல்லவராக கூட இருப்பார். ஆனால் எந்த எந்த கேஸ்லேயும் சித்தி என்பவர் அந்த ஃபஸ்ட்டு ஒய்ஃபோட டாட்டராக இருந்தால் கூட அந்த பொண்ணை வச்சு சம்பாதிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் மேலே அந்த பொண்ணுக்கு நீங்கள் ஒரிஜினல் மதரோ இல்லையோ, ஆனால் அந்த பொண்ணை வச்சு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க பாருங்க. ஒரிஜினல் சித்தி கூட உலகத்தில் எத்தனை சித்திகள் இருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஒய்ஃப் இறந்துருவாங்க, செகண்ட் ஒய்ஃப் இருப்பாங்க. அத்தனை பேரும் ஒருத்தர் கூட ஃபஸ்ட் ஒய்ஃபோட பையன் பொண்ணை கொடுமை கூட படுத்துவாங்க. ஆனால் அந்த பொண்ணையோ பையனையோ வச்சு சம்பாதிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க அந்த பொண்ணு செத்ததை வச்சு.
இப்போ அந்த பொண்ணோட பணத்தை எதுக்கு வெளியில் எடுத்துக்கணும்? அதை வச்சு வெளியில் அந்த கியூஆர் கோடு ஒட்டுறதுக்கா? கியூஆர் கோடு ஒட்டி அந்த பொண்ணை வச்சு சம்பாதிக்கலாம்னு நீங்கள் பிளான் போட்டிருக்கீங்க. ம் அதை அது முதல்லயே தெரிஞ்சிருந்ததுன்னா ஐஸ் கட்டியில் அந்த ஐஸ் க்யூப்பில் சாரி ஐஸ் பெட்டியில் அந்த பொண்ணை வச்சு ஒரு கியூஆர் கோடு அங்கேயே ஒட்டி வச்சுருவீங்க அந்த ஐஸ் பெட்டிலேயே. ஸோ வந்து பார்க்குறவங்க ஸ்ரீமதியை வந்து அதே அதே உடலோடு பார்த்து அந்த ஸ்கேன் பண்ணி அவங்களுக்கு பணம் அனுப்பணும். இப்படி தானே பிளானு? யூடியூப்லேயே அதானே பண்ணிகிட்ருக்கீங்க. ம் யூடியூப்பில் ஓரமாக உலகத்துலேயே இந்த மாதிரி ஒரு மம்மியை நான் பார்த்ததே கிடையாது. ம் ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம் சித்தி செல்வி அவர்களே, உங்களை வந்து வச்சு செய்வா ஸ்ரீமதி, வச்சு செய்வா. எனக்கு உண்மையாகவே நீங்கள் வந்து அந்த பொண்ணோட எலும்பு கூடுகளை வெளியில் எடுத்து உங்கள் வீட்டில் வைக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஏன்னா அப்போ தான் செம்மையாக உங்களுக்கும் ஸ்ரீமதிக்கும் செம்ம கிளாஷ் நடக்கும். நாங்கள் எல்லோரும் பார்ப்போம். நைட்டெல்லாம் உங்களை ஒரு வழி பண்ணிடுவா அவ, கடிச்சு கொதறிடுவான்னு நினைக்கிறேன் ஸ்ரீமதி. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மட்டும் குறைச்சல் இல்லை, அந்த பொண்ணோட எலும்பு கூடுகள் இருக்குது, எலும்பு கூடு இருக்குது. அதை எடுத்து உங்கள் வீட்லேயே வச்சுக்கோங்க. எல்லாரையும் கூப்பிட்டு காமிங்க. பயாலஜி லேபில் வைப்பாங்க பாருங்கள் ஸ்கெலிட்டனை, அந்த மாதிரி ஸ்ரீமதியோட ஸ்கெலிட்டனை வச்சு நீங்கள் கேளுங்க. அப்படியே ஒரு கியூஆர் கோடு ஸ்டிக்கர் ஒட்டி விட்ருங்க. நீங்கள் அதானே செய்யணும், உங்களுக்கு அதானே ஆசை. ம் கேஸில் இன்வெஸ்டிகேட் பண்ண சிபிசிஐடி ஆஃபீஸர்ஸ், போலீஸ், அப்புறம் எல்லாருமே வந்து முட்டாள்கள். நீங்கள் மட்டும் புத்திசாலி இல்லையா? நீதிபதி கூட முட்டாள் உங்கள் முன்னாடி. ம் சார்ஜ் ஷீட்டே போட்டாச்சு, இன்னி வரைக்கும் சார்ஜ் ஷீட்டு படிக்கல. இதில் இந்த டெய்லி ஒரு கதை சொல்லிட்டு உட்காந்துருக்கீங்க. ஐயோ, உங்களை வந்து கடவுள் வந்து உங்கள் அம்மா அப்பா யாருன்னு எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நிஜமாகவே அவங்கக்கிட்ட போயிட்டு இப்படி ஒரு ஜென்மத்தை நீங்கள் எப்படி பெத்தீங்கன்னு நான் கேட்பேன். உங்களுக்கு ஒரு அம்மா அப்பா இருப்பாங்கல்ல, அதாவது ஸ்ரீமதிக்கு பாட்டி தாத்தா, அவங்க யாருன்னு கொஞ்சம் காமிச்சிங்கன்னா, அவங்க எங்கே இருக்காங்கன்னு அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நான் நேராக வந்து எப்படிங்க இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை எப்படி பெத்தீங்கன்னு நான் கேட்பேன். செல்வி அவர்களே, நீங்கள் வந்து சின்ன வயசுலேயே குழந்தையா இருக்கும்போதே கேவலமான ஜென்மமாக தான் இருந்திருப்பீங்க. இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு கேவலமான புத்தி வந்து இந்த பண பேய் பண பிசாசுலாம் அப்படியே வளர்ந்தப்புறம்லாம் யாருக்கும் வராது. அது சின்ன வயசுலேயே உங்களுக்கு அப்படியே வெறி பிடிச்ச மாதிரி இருந்திருக்கும். ம் என்னத்த சொல்ல, உங்களுடைய சின்ன வயசு நடவடிக்கைகள்லாம் உங்கள் அம்மா அப்பாவை கேட்டு தான் சொல்லணும். உலகத்திலேயே மிகப்பெரிய சைக்கோவாக தான் நீங்கள் இருப்பீங்க. ம் அந்த பொண்ணு பாவம், ஆ அந்த பொண்ணு உயிரோடு இருந்த போது அவ்வளோ டார்ச்சர் பண்ணிட்டு இப்போ வந்து என்னமோ உலகத்தில் இருக்கிற எல்லாருமே இருக்கிற எத்தனை பேர் எத்தனை ஆம்பளைங்க உலகத்தில் இருக்காங்க எல்லாரும் வந்து உங்கள் பொண்ணை ரேப் பண்ணாங்கன்னு கதை சொல்லிட்டு உட்காந்துருக்கீங்க. ம் என்ன சொல்கிறதுன்னு தெரில. உங்களை உங்களை வந்து என்ன மாதிரி ஜென்மம் நீங்கள் எனக்கு புரியல. ரொம்ப நல்லவங்களா இருந்தால் சார்ஜ் ஷீட்டு படித்து காமிக்க வேண்டியதானே. ம் நீங்கள் தான் ரொம்ப நல்லவங்கன்னு எல்லாருக்கிட்டையும் காமிச்சிக்கிறீங்கல்ல. சார்ஜ் ஷீட்டுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்களே, அதை படித்து காமிங்களேன். உங்களோட கேவலமான புத்தி நீங்கள் எப்படிப்பட்டவர்னு உலகத்துக்கு தெரியணும்ல. ம் இப்படி டெய்லி கதை சொல்கிறீங்களே, அதை கதை சொல்கிற மாதிரியாவது டெய்லி சார்ஜ் ஷீட்டை படிக்கலாம் இல்லையா? அதில் ஒரு வரி கூட, ஒரு லைன் கூட, ஒரு லெட்டர் கூட படித்தது இல்லை இந்த சார்ஜ் ஷீட்லேருந்து.
ஆனால் இவர்கள் கொலை செய்து விட்டார்கள், ரேப் செய்து விட்டார்கள், கற்பழித்து கொன்று விட்டார்கள் கதை சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த பொண்ணு டெட் பாடியை பார்த்தா அது ரேப் பண்ணி கொலை பண்ண மாதிரியா இருக்குது அந்த பொண்ணு. அந்த பொண்ணு அந்த பொண்ணை பார்த்தா அப்படியா இருக்குது? ம், போஸ்ட்மார்ட்டம் ரெண்டு வாட்டி பண்ணியும் அந்த பொண்ணு வந்து விர்ஜின்னு சொல்லியாச்சு. ஆ, அந்த பொண்ணு ஒரு ஒருத்தரோட ந நகை சீண்டல் கூட கிடையாது அந்த பொண்ணுக்கு, யாருடைய ஃபிங்கர் பிரிண்ட்ஸும் கிடையாது அந்த பொண்ணு மேலே. ம், இதில் கதை சொல்லிட்டு உட்காந்துருக்கீங்க. இருங்க இருங்க, அந்த எலும்பு கூட எடுத்து வெளியில் வைங்க, ஸ்ரீமதியே வச்சு செய்வா அவங்கள.